ஸோ அவங்க ஒன் மந்த்க்கு அப்புறம் இந்த creatinine level five point six two, தேர்ட்டீன்ல இருந்து ஃபைவ் வித்தவுட் டயாலிசிஸ் வந்திருக்கு. யூரியா வந்து one zero seven one nought seven வந்து வந்திருக்கு. மூணாவது ஒரு பேஷண்ட்டுடைய ரிப்போர்ட் உங்களுக்கு காமிக்கிறேன். இவங்க வரும்போது யூரியா வந்து two hundred and thirty seven, creatinine fourteen point eight. இது வந்து ரொம்ப ஜாஸ்தி. இந்த பேஷண்ட்க்கு நாங்க வந்து டயாலிசிஸ் சஜஸ்ட் பண்ணோம். ஆனாலும் அந்த பேஷண்ட் வந்து ரெடி இல்லை, டயாலிசிஸ் பயம் இருக்கு, இல்லை சார் நான் வந்து ரொம்ப எங்கள் ஃபேமிலியில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லி அவங்க டயாலிசிஸ் பண்ணல. ஸோ ஒன் மந்த் வந்து அவங்க மெடிசன் சாப்பிட்டப்போ இந்த கிரியேட்டினின் எயிட் பாயிண்ட் ஒன் வந்துருச்சு. இன்னும் ஃபோர்டீன்ல இருந்து எயிட் வரைக்கும் வந்துருச்சு. இந்த யூரியா வந்து ஹண்ட்ரட் அண்ட் நைன்டீன் ஆயிடுச்சு. ஸோ பெரிய டிஃபரன்ஸ் ஒன் மந்த்லேயே கிடைச்சிருக்கு. சரி, இதெல்லாம் வந்து கம்ப்ளீட் வந்து கியூர் கிடையாது, புரியுதா? ஸோ பேஷண்ட்டுக்கு வந்து ஒன் மந்த் மெடிசன்ஸ்ல டிஃபரன்சஸ் எவ்வளோ வந்திருக்கு, வித்தவுட் டயாலிசிஸ் வந்து ஒரு பாயிண்ட் கிரியேட்டினின் கம்மியாக வரது பெரிய விஷயம். இதே வந்து ஒரு கிரியேட்டினின் டுவெண்ட்டி டூ இருபத்தி ரெண்டு கிரியேட்டினின், யூரியா வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி த்ரீ நூத்தி ஐம்பத்தி மூணு இருந்துச்சு. ஸோ இவங்க ஒன் மந்த் மெடிசன் சாப்பிட்ட அப்புறம் வாட்ஸ்அப்ல வந்து அமிச்சாங்க ரிப்போர்ட். இந்த creatinine twelve point zero five, urea one hundred fifty seven ஆயிடுச்சு. இன்னொரு பேஷண்ட் டாக்டர் வந்து அவங்க டயாலிசிஸ் சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து வரும்போது ஃபர்ஸ்ட் டைம் கிரியேட்டினின் வந்து ten point one one, urea வந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி டூ இருந்துச்சு. ஸோ கிரியேட்டினின் வந்து ஒன் மந்த்க்கு அப்புறம் five point six eight, urea one thirty four. So டாக்டரே வந்து யார் சஜஸ்ட் பண்ணாங்களோ டயாலிசிஸ், அவங்க வந்து டயாலிசிஸ் கேன்சல் பண்ணிட்டாங்க.